அம்மா பிளாக் ஷிப் அடிச்சுட்டா. சரிப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ போடு? என்ன மீன்பா?
இது ஜிலேபி. ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். ஆனால் கூடவே முள் அதிகமாக இருக்கும். பார்த்து தான் மீனை பொரித்து சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
ஏ பூனை வாசனைக்கு வேட்டைக்கு வந்துட்டாடா. உனக்கு தான் பூனை, உனக்கு தான். பொரிச்ச பின்னாடி முள் தலையெல்லாம் பூனைக்கு போட்டுடலாம். மீன் மட்டும் அந்த கறி மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம
ஓகேவா? சரி வா, இப்போ நம்ம பொரிக்க போகலாமா?
ம்.
மசாலாவில் நல்லா மீனை போட்டு நல்லா டிப் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் நம்ம அப்படியே விட போகிறோங்க. அப்படியே இந்த மசாலாவை நல்லா ஊறிடுச்சுன்னா அதன் பிறகு நம்ம எடுத்து எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிக்கலாம். ஜிலேபி மீனில் விட்டமின் B12, vitamin B6 அதிகம் காணப்படுது. மற்றும் இரும்பு சத்துக்கள் மற்றும் அமிலங்கள் ஒமேகா 3 இதில் இடம்பெற்றுள்ளதனால் பிள்ளைங்களுடைய எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப பெரும் பங்கு வகிக்கிறது. பிள்ளைகளுக்கு கண் பார்வைக்கு ரொம்ப உகந்தது. மீன் ஜிலேபி கொஞ்சம் முள்ளாக இருக்கும். அதை அகற்றிட்டு பிள்ளைங்களுக்கு தாங்க. ஒருவேளை தொண்டையில் முட்கள் மாட்டிச்சுன்னா பனானா வாழைப்பழத்தை நீங்கள் கொஞ்சம் அப்படியே மென்று சாப்பிட்டு முழுங்கிச்சோன்னா அந்த முள்ளை க்ளீன் பண்ணிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட் எய்டாக ஏன்னா சேஃப்டியாக சாப்பிடணும். இந்த ஜிலேபி மீன் அவ்வளோ அறுசுவையாக இருக்கும்.
ஆன் பண்ணுறப்பா.
ஜிலேபி மீன் வாசனை அவ்வளோ மணமணக்கும். ஏன்னா நான் ஒரு மீன் விரும்பி. பிள்ளைங்களுக்கு மறக்காமல் கொடுங்க. பிள்ளைங்களுடைய எலும்பு வளர்ச்சிக்கு கால்சியம் சத்து இதில் நல்லாவே இருக்குது. மேலும் தகவல்களெல்லாம் ஹெல்த் டிப்ஸ்க்கான மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.